இன்னைக்கு சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அவங்க லைஃப்ல நடக்கிற நிறைய விஷயங்களை பப்ளிக்கா பதிவு பண்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்க்கிறப்போ மற்றவங்க மனசுல இவங்க கிட்ட இருக்கிற இந்த இந்த மெட்டீரியல்ஸ்லாம் என்கிட்ட இல்லையே, இவங்க லைஃப்ல இருக்கக்கூடிய இந்த சந்தோஷங்கள் எனக்கு இல்லையே, இவங்க அடைஞ்ச இந்த வெற்றிகளை என்னால அடைய முடியலையே அப்படின்ற பொறாமை உணர்வுக்கு ஈஸியா போயிடுறாங்க. இந்த மாதிரி மற்றவங்களுடைய வெற்றிகளையும் அவங்க கிட்ட இருக்கிற பல நல்ல விஷயங்களையும் பார்த்து பொறாமப்படக்கூடிய நபரா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க உங்க கனவுகளை அடையிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனாலும் இந்த பொறாமைங்கிற உணர்வை தவிர்க்கிறது எல்லாருக்குமே ரொம்பவும் ஒரு கடினமான காரியமாவே இருந்து வந்திருக்கு. அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றது, அதை எப்படி சரியான விதத்துல சேனலைஸ் பண்றப்போ நாம நாம விரும்பின விஷயங்களை அடையலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் Indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mind set இந்த மாதிரியான வாழ்க்கை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. மற்றவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறப்போ, மற்றவங்க வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அவங்க அடையிறப்போ அதை பார்க்கிற நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த பொறாமைங்கிறது. முக்கியமா சொல்ல போனா யாரோ ஒருத்தர் எங்கேயோ அமெரிக்காலேயோ ஜப்பான்லேயோ யூரோப்லேயோ சாதிச்சிருந்தா கூட அது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது எல்லாத்தையுமே நம்மளால ரொம்ப சாதாரணமா பார்க்க முடியும். ஆனா நம்ம கூட நம்ம பக்கத்து வீட்டுல இல்ல நம்ம குடும்பத்துல நம்ம கூட பிறந்தவங்க இதே மாதிரி சாதிக்கிறப்போ, அவங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை ஈர்க்கிறப்போ அதை நிறைய பேரால சாதாரணமா எடுத்துக்கிற முடியறது இல்ல. மற்றவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை பார்த்த உடனே உங்களுக்குள்ள இந்த பொறாமை உணர்வு தோணுது அப்படின்னாலே இந்த உணர்வானது உங்களை ஒரு லோ வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போயிரும். நீங்க ஃப்ரீக்வன்சி அளவுல எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பொறாமை, அதனால ஏற்படக்கூடிய அவமான உணர்வு, அதுக்கப்புறம் பயம், இது எல்லாமே நம்மள லோ ஃப்ரீக்வன்சிக்கு எடுத்துட்டு போகக்கூடிய எமோஷன்ஸ். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை இந்த பொறாமையில கழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு லோ வைப்ரேஷனல் ஸ்டேட்ல இருப்பீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இன்னொருத்தவங்க லைஃபை பார்த்து நீங்க பொறாமைப்படுறப்போ உங்களுடைய மைண்டானது தெளிவா சிந்திக்காது, ஆக்கப்பூர்வமா சிந்திக்காது. அது நிச்சயமா ஒரு லோ ஃபீலிங்க்கு தான் போகும். அவங்க கிட்ட இருக்கிற விஷயம் என்கிட்ட இல்லையே, அவங்களுக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு எப்ப கிடைக்குமோ, இந்த மாதிரியான சந்தேகங்களும் பயங்களும் தான் உங்க மனசுல அதிகமா குடியேறும். நீங்க உங்க லைஃப்ல நினைச்ச விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இந்த பொறாமை உணர்வை உங்க மைண்ட்ல இருந்து எடுக்க வேண்டியது கட்டாயம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க எப்ப இன்னொருத்தரை பார்த்து பொறாமைப்படுறீங்களோ அப்ப நீங்க என்ன ஒரு வைப்ரேஷனை வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா, நல்ல விஷயங்களை எனக்கு பிடிக்காது, அந்த விஷயங்களை நான் வெறுக்கிறேன், அதனால நான் எந்த இடத்துலையும் சந்தோஷப்படலை அப்படிங்கிறத தான் நீங்க தொடர்ந்து அதன் மூலமா வெளிப்படுத்துறீங்க. இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால பாத்துக்கிட்டீங்கனாலும் யாராவது ஒருத்தர் நான் இவ்வளவு அதிகமா பணம் சம்பாதிச்சேன், இந்தந்த வழியில முதலீடு செஞ்சு இந்த பணத்தை சம்பாதிச்சேன் அப்படின்லாம் வீடியோ போடுறாங்க, இல்ல ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு கீழே நிறைய பேர் பெரும்பான்மையானோர் கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பர்சனை ஜட்ஜ் பண்ணி அவங்கள திட்டி கிரிட்டிசைஸ் பண்ணி கமெண்ட்ஸ் போடுறத நீங்க பார்க்க முடியும். இது எதன் வெளிப்பாடுனா பொறாமையின் வெளிப்பாடு தான். ஏன்னா அவங்களுடைய மைண்ட்ல இந்த இடத்த நம்மளால எப்ப அச்சீவ் பண்ண முடியும், இல்ல அதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு தீர்மானப்படுத்திக்கிடுவாங்க. அந்த தீர்மானம் அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த அதர் பர்சனுடைய வெற்றியை அவங்களால இயல்பா எடுத்துக்க முடியாது, அதை பார்க்கவும் முடியாது. அதனால இம்மீடியட்டா என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள எப்படியாவது கீழே இறக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட அவங்கள பத்தி தவறான பதிவுகளை அங்க போட தொடங்குவாங்க. இப்படி அவங்க போடுறப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க லைஃப்ல அந்த நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு, அந்த ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வைப்ரேஷனை விட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அவங்க போறாங்கன்றத அவங்க உணர்றதே கிடையாது. அவங்க ஒவ்வொரு முறையும் மற்றவர்களுடைய வெற்றிகளை பார்த்து இந்த மாதிரி மோசமான கமெண்ட்ஸை போடுறாங்க அப்படின்னாலே அவங்க என்ன விஷயம் சொல்ல வர்றாங்கன்னா, இந்த வெற்றிகளை பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்கல, இந்த சந்தோஷங்களையும் இந்த ஒரு நல் வாய்ப்புகளும் இருக்கிறதா நான் நம்பவும் இல்லை அப்படிங்கறத தான் அவங்க அதன் மூலமா சொல்ல வர்றாங்க. ஸோ நீங்க என்ன ஒரு வைப்ரேஷனை வெளிப்படுத்துறீங்களோ அதுக்கேற்ற விஷயங்கள் தான் உங்க லைஃப்ல தொடர்ந்து நடக்கும். நீங்க மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்றப்போ, அவங்கள ஜட்ஜ் பண்றப்போ, அவங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை பார்த்து பொறாமப்படுறப்போ உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு மொத்தமா கதவை சாத்தி ஸ்ட்ராங்கா ஒரு பூட்டையும் போட்டுறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்தது பொறாம உணர்வுக்கு நீங்க போறப்பயே நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அன்லிமிட்டெட் பவரையும் அதனுடைய அளப்பரிய சக்தியையும் நீங்க நிராகரிக்கிறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அதர் பர்சனுக்கு கிடைச்சிட்டா அது எனக்கு கிடைக்காது, அவங்க இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அவங்க இன்னைக்கு இவ்வளவு பணம் சம்பாதிச்சிட்டாங்கன்னா அந்த பணமும் வெற்றியும் எனக்கு கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்துல இதுக்கான வளங்களும் வாய்ப்புகளும் குறைவா இருக்கிறதா உங்க மனசு நினைக்குது. அதனாலதான் அவங்க கிட்ட அந்த பொருள் சேர்றப்போ, அந்த வெற்றிகள் போறப்போ நீங்க குறையா நினைக்கிறீங்க. இந்த பிரபஞ்சத்துல ஏற்கனவே எத்தனை பேர் வெற்றி அடைஞ்சிருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை பேர் வெற்றி அடைய நினைச்சாலும் சரி, அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அளப்பரிய வாய்ப்புகள், வளங்கள் எல்லாமே கொட்டி கிடக்குது. யார் ஒருத்தருக்கு அவருடைய மைண்ட்ல இந்த பிரபஞ்சத்தின் அபண்டன்ஸ் பத்தின ஒரு தெளிவு இருக்கோ அவங்க மற்றவங்களுடைய வெற்றிகளை பார்த்து நிச்சயமா பொறாமப்பட மாட்டாங்க, பயப்படவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி சீக்கிரமாவே நமக்கும் கிடைச்சிரும், என்னாலையும் அவங்க அளவுக்கு சம்பாதிக்க முடியும், அவங்க அளவுக்கு நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியும், ஏன் சமயத்துல என்னால அவங்கள விடவும் அதிகமாவே அந்த விஷயங்களை ஈர்க்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கும். எப்பெல்லாம் நீங்க இந்த பொறாமை உணர்வுக்கு போறீங்களோ அப்பெல்லாம் உங்க மைண்ட்ல இந்த குறைவு மனப்பான்மையில இருக்கீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பொறாமப்படுற எல்லாருக்குள்ளயுமே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு என்னன்னா ஒரு திருப்தியற்ற நிலை. அவங்க எப்ப இன்னொருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறாங்களோ அப்பவே அவங்களுக்கு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த லைஃப் மேல ஒரு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் உருவாகிரும். அவங்கள்ட்ட ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனா இவங்க தொடர்ந்து மற்றவங்களை பார்த்து அவங்க கிட்ட இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, ஆனா என்கிட்ட இவ்வளோண்டு தான் இருக்கு, அவங்க கிட்ட மூணு கார் இருக்கு, ஆனா என்கிட்ட ஒரு கார் தான் இருக்கு, அவங்க டபுள் டிகிரி படிச்சிருக்காங்க, நான் ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு தொடர்ந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்களை குறைச்சு மதிப்பிடுவாங்க. அதன் மூலமா ஒரு திருப்தி இல்லாத நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. நிறைய பேருக்கு பொறாமப்படுறது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட்டாவே இருக்கும். இவங்க மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுற அந்த விஷயங்கள் இவங்க லைஃப்ல வேண்டாத ஒரு விஷயமா கூட இருக்கும். ஆனா அதன் பின்னாடி அந்த பர்சன் அடைகிற அந்த சந்தோஷத்தை பார்த்து ஒரு பொறாமை உணர்வுல இவங்க ரொம்பவே வயிறறிவாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சில பேருக்கு அவங்களோட சோசியல் மீடியால அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் பண்ற சில பிக்சர்ஸை பாக்குறப்போ ரொம்பவே ஒரு எரிச்சல் உணர்வு வரும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, வீக்கெண்ட் வீக்கெண்டுக்கு நிறைய பார்ட்டிஸ் போறவங்களா இருப்பாங்க, இல்ல ஏதாவது ட்ரிப்ஸ் வெக்கேஷன் போறவங்களா இருப்பாங்க. அந்த பர்சனுடைய போட்டோகிராஃப்ஸ் இதெல்லாம் பாக்குறப்போ இவங்க மைண்ட்ல இவங்க மட்டும் இவங்க லைஃபை என்ஜாய் பண்றாங்க, சந்தோஷமா இருக்காங்க, இவங்களுக்கு நல்ல கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, நிறைய நண்பர்கள் இருக்காங்க அப்படின்றத பார்த்து பார்த்து இவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடும். ஆனா உண்மையாவே நீங்க அந்த பர்சன்ட்ட போய் நீங்க இந்த மாதிரி பார்ட்டிஸ் அட்டன் பண்றதுக்கும் இல்ல உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட வெளியில சுற்றுலா போறதையும் யார் தடுக்கிறது அப்படின்னு கேட்டா அவங்கள்ட்ட பதிலே இருக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட் ஆனா அவங்க அமைதியா அவங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதையும் சாதாரணமா ஒரு புக் ரீட் பண்ணிட்டு இருக்கிறதோ இல்ல டிவி பார்த்துட்டு ரிலாக்ஸ்டா அந்த வீக்கெண்ட்ஸை கழிக்கிறத தான் அவங்க மைண்ட் விரும்பும். ஆனா இன்னொருத்தருடைய ஒரு மகிழ்ச்சிகரமான போட்டோகிராஃப்ஸை பாக்குறப்போ இவங்களுடைய மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த பொறாமை உணர்வுங்கிறது தூண்டப்பட்டுரும். சோ நிஜமாவே நம்ம ஆசையே படாத விருப்பமே படாத ஒரு வாழ்க்கையை பார்த்து தான் நம்மள பல பேர் பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க. பிரபஞ்ச விதி பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும், நாம என்ன வைப்ரேஷனை வெளிப்படுத்துறோமோ அதுக்கு மேட்ச் பண்ற விஷயங்கள் தான் நம்ம லைஃப்ல தொடர்ந்து நடக்கும். நீங்க மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறதன் மூலமா தொடர்ந்து என் லைஃப்ல எனக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கல, நடக்கல, நான் ரொம்ப திருப்தியற்று இருக்கேன் அப்படிங்கிற வைப்ரேஷனை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டு இருக்கீங்கன்னா இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து உங்களுக்கு அதே திருப்தியற்ற நிலையை தான் கொடுக்கும். தொடர்ந்து நீங்க லேக்கா ஃபீல் பண்ற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். நீங்களே சுத்தி பாத்தீங்கன்னா உங்களை தவிர உங்களை சுத்தி இருக்கிற மற்ற எல்லாருமே வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டு இருக்கிறதா கண்டிப்பா உங்களுக்கு தோணும். ஸோ இந்த பொறாமைங்கிறது மேலும் மேலும் உங்களுக்குள்ள அந்த பொறாமை உணர்வை தூண்டக்கூடிய விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது எந்த விதத்திலையும் உங்களுடைய நல் வாழ்க்கைக்கு உதவ போறதே கிடையாது. அப்ப எப்படிதான் இந்த பொறாமை உணர்ச்சியில இருந்து வெளிவர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் அடுத்து சொல்ல போற இந்த சில டிப்ஸை உங்க லைஃப்ல இன்னையில இருந்தே கடைபிடிக்க தொடங்குங்க. முதல் விஷயம், யார் ஒருத்தரை பார்த்து அவங்களுடைய வெற்றியோ இல்ல அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பொருளோ உங்களுக்குள்ள பொறாமை உணர்வை தூண்டுது அப்படிங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மாத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா முதல்ல அதுக்கு நம்ம நம்மளுடைய விழிப்புணர்வை கொடுக்கணும். நாம எப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்குள்ள பொறாமை உணர்வை தூண்டுதுங்கிற அவேர்னஸ்க்கு வர்றோமோ அப்பதான் அதுல இருந்து நம்ம மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். உங்களுக்குள்ள எதெல்லாம் பொறாமை உணர்வை தூண்டுது அப்படிங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதன் பிறகு அது ஒருவேளை இன்னொருத்தர் அடையிற வெற்றியா இருக்கலாம், இல்ல ப்ரமோஷனா இருக்கலாம், இல்ல அவர்கிட்ட சேர்ற பணமா இருக்கலாம், இல்ல அவரை சுத்தி இருக்கிற நட்பு வட்டமா இருக்கலாம். எதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த விஷயங்கள் உங்க லைஃபுக்கு தேவையா அப்படின்ற கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அப்படி உங்களுடைய மைண்ட் ஆமா எனக்கும் அந்த விஷயங்கள் வேணும், நானும் அந்த விஷயங்கள்லாம் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுச்சுன்னா அந்த விஷயங்களை உங்களுடைய இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கோங்க. நீங்க பாக்குற அந்த நபர் பெரிய நட்பு வட்டத்தோட மகிழ்ச்சியா இருக்கார் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்களும் அந்த மாதிரியான ஒரு லைஃபை விரும்புறீங்கன்னா உங்களுடைய கனவுகளா அதை எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு விஷன் போர்டு கிரியேட் பண்றப்போ நாளைக்கு ஒரு பெரிய நண்பர்கள் வட்டத்தோட நீங்க எப்படி மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்றத காட்சிகளை அந்த விஷன் போர்டுல ஒட்டுங்க. நீங்க தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு லைஃபை விஷுவலைஸ் பண்ணுங்க. அதுக்கு ஏத்த விதமான அஃபர்மேஷன்ஸை உருவாக்கிக்கோங்க. இந்த விதமா மற்றவங்களுடைய லைஃப்ல நடக்கிற நல்ல விஷயங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு உங்களுடைய கனவுகளா அதை மாத்திட்டு அதை மேனிஃபெஸ்ட் பண்ண தொடங்குங்க. இப்படி நீங்க செய்யறப்ப என்னன்னா உங்களுக்கு அந்த பர்சனை பார்க்க பார்க்க எரிச்சல் வராது, கோபம் வராது. அவங்க லைஃப்ல என்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, அதுல என்னென்ன நல்ல விஷயங்களை நான் எனக்கு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கலாம் அப்படின்றத நோக்கி நீங்க உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவீங்க. நீங்க ஒரு பெரிய வீடு கட்டணும்ன்ற ஆசையில இருக்கீங்க, ரொம்ப காலமாவே இதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய நெருங்கிய நண்பர் பெரிய வீடு கட்டி பால் காய்ச்சி விழாக்கு உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னா அந்த விழாவுக்கு போய் இவன் இவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டானே, இவனால எப்படி இதெல்லாம் முடிஞ்சது, என்னால இன்னும் முடியலையே அப்படின்ற உணர்வுக்கு இடம் கொடுக்காம அந்த வீடை எவ்வளவு அழகா அவர் கட்டியிருக்காரு, அதுக்கு அவர் என்னென்ன உழைப்பு போட்டாரு, அதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கணக்கு எடுத்துக்க தொடங்குங்க. அந்த விஷயங்களை உங்களுக்குள்ள எடுத்துக்கிட்டு உங்களுடைய கனவு வீட்டுக்கு இதன் மூலமா ஒரு புது உருவம் கொடுக்க தொடங்குங்க. இது உங்களுடைய manifestation பவரை அதிகரிக்க செய்யும், உங்களை ஒரு ஹை வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கும் கொண்டு போகும். அடுத்தது, நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிற ஒரு விஷயம் உங்களுடைய நண்பர்கிட்டயோ இல்ல உங்களை சுத்தி இருக்கிற வேற யார்கிட்டயோ கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சிக்னலா எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கலாம். அதே ஒரு மாடல் கார் உங்க பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கி நிறுத்தியிருப்பாரு. அதை பாக்குறப்ப ஐயோ அவருக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு நினைச்சா அதை பத்தி பொறாமப்பட வேண்டியதில்லை. இந்த பிரபஞ்சம் அந்த கார் எங்கேயோ இருந்ததை இப்போ உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இப்ப நீங்க தினசரி அந்த காரை பார்க்க முடியும். அதனுடைய கலர், அது எப்படி இருக்கு, அதனுடைய வேகம் என்ன, இது எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. சோ அதன் மூலமா உங்க லைஃப்ல சீக்கிரமாவே அந்த கார் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க, அதை கொண்டாடுங்க. பிரபஞ்ச விதியை பொறுத்தளவு நீங்க ஒரு விஷயத்தை அடையணும்னா அந்த விஷயத்தை அடைஞ்ச ஒரு வைப்ரேஷன்ல இருக்கிறப்போ ரொம்ப சீக்கிரமாவே அதை உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ எப்போ உங்க பக்கத்து வீட்டுக்காரர் அந்த காரை கொண்டு வந்து அவர் வாசல்ல நிறுத்துறாரோ, அந்த காரானது உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இப்ப அந்த காரை அடைஞ்ச ஒரு அனுபவத்தை உங்களால ஈஸியா பெற முடியும். அவருடைய அந்த ஒரு வெற்றியை உங்களுடைய வெற்றியா கொண்டாடுங்க. நீங்களே அந்த கார் வாங்கி உங்களுடைய வீட்டு முன்னாடி நிறுத்தி இருக்கிறதா இப்ப கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த வைப்ரேஷனுக்கு உங்களை ஷிஃப்ட் பண்ணுங்க. நீங்க இப்படி பண்றப்போ நீங்க அந்த காரை சீக்கிரமாவே வாங்கி உங்க வீட்டு வாசல் முன்னாடி நிறுத்துவீங்க. அடுத்தது, சோசியல் மீடியால மற்றவங்களோட ப்ரொஃபைல் பாக்குறப்போ அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் பாக்குறப்போ அதை அப்ரிஷியேட் பண்ண தொடங்குங்க. முழு மனசோட அந்த நண்பருக்காக, அந்த உறவினருக்காக உங்க மனசுல இருந்து ஒரு பாராட்ட தெரிவிங்க. அவங்களுக்கு உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்க மற்றவங்களுடைய வெற்றிகளுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க தெரிவிக்க நீங்க என்ன மாதிரி ஒரு சிக்னல் இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க? எனக்கு இந்த வெற்றிகளும், எனக்கு இந்த மகிழ்ச்சியும், எனக்கு இந்த கொண்டாட்டங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் என் லைஃப்லயும் அதிகமா நடக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். அதனால நான் இந்த விஷயங்களுக்கு என்னுடைய அட்டென்ஷனை கொடுக்குறேன், என்னுடைய அப்ரிசியேஷனை கொடுக்குறேன் அப்படின்னு தான் தெரியப்படுத்துறீங்க. அப்போ நீங்க இந்த விதமான வைப்ரேஷனை வெளிப்படுத்துறப்போ அதை மேட்ச் பண்ற மாதிரி இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறத நீங்க சீக்கிரமாவே ரியலைஸ் பண்ணுவீங்க. அடுத்தது, உங்க வாழ்க்கையில நன்றி உணர்ச்சியை அதிகப்படுத்துங்க. பொறாமை உணர்வுல இருக்கிறவங்க எப்படி திருப்தியற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது எப்படி அவங்களுக்கு மேலும் மேலும் திருப்தியற்ற நிலையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்ப நீங்க உங்களுடைய வைப்ரேஷனை இந்த திருப்தியற்ற நிலையிலிருந்து திருப்தியான நிலைக்கு மாத்துங்க. ஏன்னா யார் ஒருத்தர் அவருடைய கரண்ட் லைஃப்ல ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருக்காரோ அந்த சாட்டிஸ்பாக்சன் நிலையில இருந்து நிறைய விஷயங்களை அவரால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா யார் ஒருத்தர் சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்களோ அவங்க டெஸ்பரேஷன் காட்ட மாட்டாங்க. என்னுடைய கனவு ஏன் இன்னும் நனவாகல, அவருக்கு நடந்திருக்கு, ஏன் எனக்கு ஒரு வருஷம் ஆகியும் என்ன நடக்கல, அவங்களுக்கெல்லாம் ரெண்டு வருஷத்துல நடந்துருச்சு, எனக்கு ஏன் பத்து வருஷம் ஆகியும் இந்த விஷயம் கிடைக்கல அப்படிங்கிற நிலையில இருந்து நீங்க மாறணும்னா மற்றவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்குது, எனக்கே அந்த மாதிரி கிடைக்குதுன்ற திருப்தியற்ற நிலையில இருந்து இன்னைக்கு எனக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, எந்தெந்த விஷயங்கள்லாம் ஃபாஸ்டா என் லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றதன் மேல என் ஃபோக்கஸை நான் திசை திருப்பினேன்னா நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ணுவேன். நல்லதுங்கிறது மற்றவங்களுக்கு மட்டுமே நடக்கிற விஷயம் கிடையாது, எனக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது ஒவ்வொரு நாளும் என் லைஃப்லையும் நான் உணர்ந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்ற நிலையில இருந்து நீங்க உங்க கனவுகளை மேனிஃபெஸ்ட் பண்ண தொடங்குங்க. இதுக்கு நீங்க மேலும் மேலும் உங்க லைஃப்ல இருக்கிற நல்ல விஷயங்களை கணக்கெடுக்கணும். அதுக்கு நன்றி உணர்வோட இருக்க தொடங்கணும். நாம இருக்கிற இந்த லைஃபை இவ்வளோ பெரிய வரம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மற்றவங்க லைஃப் பார்த்து நம்மளுக்கு பொறாமை உணர்வும் ஏற்படாது. அதை பார்த்து என்கிட்ட இவ்வளோ இல்லையேன்ற லேக் மைண்ட் செட்டும் அங்க காணாம போயிடும். அடுத்தது, உங்களுக்கான செல்ஃப் லவ்வை அதிகரிச்சுக்கோங்க. யார் ஒருத்தர் அதிகமா பொறாமப்படுவாங்கன்னா, யார் ஒருத்தர் தாம் மேல அதிகப்படியான அன்பு செலுத்தலையோ, தன்னை புரிஞ்சுக்கலையோ, தன்னுடைய செல்ஃப் ஒர்த்தை ரொம்ப குறைவா வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் தான் மற்றவங்களை பாக்குறப்போ அந்த பொறாமை ஏற்படும். அப்போ நீங்க உங்களை அப்ரிஷியேட் பண்றப்போ, உங்களுடைய திறமைகளை மதிக்கிறப்போ, உங்களுடைய சுய மதிப்பீடை உயரத்துல வைக்கிறப்போ உங்களுக்கு மற்றவங்களை பார்த்து பொறாமை ஏற்படாது. நீங்களே கூர்ந்து கவனிச்சு பாருங்க, நம்மளுக்கு எப்பெல்லாம் ஒருத்தரை பார்த்து அந்த Jealousy அப்படிங்கிறது வரும்னா, நாம அந்த பர்சன் கிட்ட இருக்கிறத காட்டிலும் குறைவான திறமை இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கிறப்ப தான். நமக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றப்ப தான் அது நமக்குள்ள அந்த ஜெலஸ் ஃபீலிங்கை தூண்டிவிடும். அதனால உங்களுக்குள்ள செல்ஃப் லவ்வை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய செல்ஃப் ஒர்த்தை அதிகமா ஃபீல் பண்ண தொடங்குங்க. அந்த நிலையில இருந்து நீங்க மற்றவங்களை பார்க்குறப்ப தான் அவங்களுடைய வெற்றிகளை பார்க்குறப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இமீடியட்டா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய vibration வந்து லோ வைப்ல இருந்து ஹை வைபுக்கு ஈஸியா ஷிஃப்ட் ஆயிடும். அந்த ஹை vibration நிலையில இருந்து நீங்க லைஃப்ல என்ன கேட்டாலும் சரி, அது ரொம்ப எளிதா உங்ககிட்ட வந்து சேரும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள்ல எது எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்க இந்த பொறாமை உணர்வை எந்த விதத்துல உங்க லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க, அது என்ன விதமான விளைவை உங்க லைஃப்ல ஏற்படுத்துச்சு அப்படிங்கறத நிச்சயமா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்குமோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.